வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த ரித்திகல மலைத்தொடர் வந்து எங்குள்ளது, எப்படிப்பட்ட இடம் அப்படின்றத பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பாருங்கள். முதல் தரம் இந்த காணொலியை பார்க்குறீங்களா இருந்தால் எங்களுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதை மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் உங்களுக்காக தரப்போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரித்திகல மலைத்தொடரை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இலங்கையில் அனுராதபுரம் மற்றும் கபரணா நகரங்களில் வந்து அருகில் தான் இந்த ரித்திகல மலைத்தொடர் இருக்கிறது. ரித்திகல மலைத்தொடர் வந்து இலங்கையில் உள்ள மூன்று கடுமையான இயற்கை இருப்புக்களில் ஒன்றாகவும் மற்றும் வந்து ஐந்து சதுர கிலோமீட்டர் உள்நாட்டில் உள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். புலம் பல சிகரங்களை வந்து கொண்டுள்ளது. மிக முக்கியமான உயர்வு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிட்டிகல ஆகும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இரண்டாயிரத்தி ஐநூற்றி பதினாலு அடி உயரம் கொண்டது அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இது இலங்கையில் மத்திய மலைகளுக்கு இடையே உள்ள மிக உயரமான மலையாகவும் காணப்படுகிறது. மலைத்தொடரின் கீழ்ப்பகுதி வந்து உலர் கலப்பு பசுமையான காடுகளின் முன்மாதிரியாகவும் இருக்கிறது. மலைத்தொடரின் மையப்பகுதி வந்து வெப்பமண்டல மாண்டேன் வன இயல்பு மற்றும் மேல் மாண்டேன் வன தன்மையின் மிக உயர்ந்த நிலப்பரப்பாகவும் இது இருக்கிறது. மலை உச்சிகளில் வந்து சுற்றியுள்ள பகுதிகளை விட வந்து அதிக மழைப்பொழிவை வந்து ஈர்க்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த குறைந்த சமவெளிகளில் வந்து வறண்ட வானிலைக்கு மத்தியில் வந்து சிகரங்கள், மேகங்கள் மற்றும் மூடு பனியால் வந்து மூடப்பட்டிருக்கும் புள்ளிகளின் வெப்பநிலையை வந்து குறைக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரித்திகல மலை தொடரை பற்றி நாங்கள் சுவாரஸ்யமாக அதனுடைய கிறிஸ்டியை நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.